ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான பொரி அரிசி உருண்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு கடாயில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வீட்டு அரிசியில் கூட செய்யலாம். இதில் செய்யும்போது நல்லாவே இருக்கும். இதை நீங்கள் ஒன் டைம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு கூட செய்யலாம். க்ளீனாக இருந்துச்சுன்னா அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒன் டைம் வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், அரிசியை வந்து நல்லா வந்து வறுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா அரிசி வறுப்படாது, கருகிடும். இந்த மாதிரி வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து ஒரு 5 மினிட்ஸ் நான் வந்து வறுத்தினேன். இப்போ தான் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்கள் பாருங்கள், நல்லா வறுக்கணும். அரிசி நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வறுக்கணும். இது வந்து ஒரு 10 to 15 minutes ஆகும். அவ்வளோதான். அரிசி வறுக்கிறது மட்டும்தான் நமக்கு வேலையாக இருக்கும். மற்றபடி நம்ம எல்லாமே ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அரிசி நல்லா வறுத்துட்டோம். ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ ஓரளவுக்கு அரிசியும் பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா வறுத்துக்கணும். இப்படி வறுக்கும்போது அரிசியோட வாசனை சூப்பராக இருக்கும். நம்ம சின்ன வயசில் நம்ம பாட்டிலாம் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. நம்ம இப்போ நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு அது நல்லாவே இருக்கும். இது கூடவே நான் வந்து ஒரு 3 ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். எனக்கு ஏலக்காய் பிடிக்கும், நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வறுக்கட்டும். இது ஒரு ஓரமாக நல்லா வறுபட்டுடுச்சு. இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து நான் ஒரு பாத்திரத்தில் இப்போ அரிசி எடுத்தேன் இல்லையா, அதுலேயே அதே டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே அதே டம்ளரில் அரை அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் சுத்தமான வெல்லம், பாகு வெல்லம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பாகு வெல்லம் கிடச்சிச்சின்னா நல்லது, இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து நார்மல் வெல்லத்துலேயே யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது கூடவே நான் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். பாகு பதம் வர வேண்டியதெல்லாம் இல்லை, வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதும். அரிசியை வந்து நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன் கோர்ஸாக. இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ அரிசியை நம்ம வந்து இதில் கொட்டி கிளறிடலாம். அவ்வளோதான். இது ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. நம்ம அம்மா பாட்டிலாம் வந்து அந்த காலத்தில் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம செஞ்சு சாப்பிடும்போது அந்த சேம் டேஸ்ட் வருதா அப்படின்றது தெரியல. பாருங்கள், சூப்பராக தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணிட்டுச்சு. இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து சூடாக இருக்கும். ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக உருண்டை எடுத்து இந்த மாதிரி உருண்டை எடுத்து பிடிச்சிக்கலாம். பிடிச்ச உருண்டையை தேங்காய் வந்து நான் சீவி வச்சுருக்கேன். தேங்காய் துருவலில் தான் துருவி வச்சுருக்கேன்.
அதில் போட்டு ஒரு ரோல் அப்படி ரவுட் பண்ணி எடுத்திங்கன்னா அவ்வளோதான், நம்மளோட பொரி அரிசி உருண்டை ரெடி. சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.